samugam நேயர்களுக்கு வணக்கம். இன்னமும் ஒரு மாத கால பகுதியில் வடக்கு மாகாணத்தில் அரிசியினுடைய விலை குறைவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கிறதா? இலங்கையில் 67,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த அரிசி இறக்குமதியின் காரணத்தினால் அரசாங்கத்திற்கு 4.3 பில்லியன் ரூபா வரியாக வருமானம் கிடைத்திருக்கின்றது. இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி இன்னமும் விலை அதிகரித்துத்தான் விற்கப்படுகின்றது. அரிசியை இறக்குமதி செய்தால் விலை குறையும், அரிசியினுடைய விலை குறையும் என்று எதிர்வு கூறப்பட்டது. ஆனால் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியும் அதிக விலையில் தான் விற்கப்படுகின்றது. கட்டுப்பாட்டு விலையை பேண முடியவில்லை. அதற்கான காரணம் என்ன? வடக்கு மாகாணத்தினுடைய தேவைக்கு அதிகமாக 2.5 மடங்கு அதிகமான நெல் உற்பத்தி செய்யப்படுகின்றது. இருப்பினும் வடக்கு மாகாணத்திலும் கட்டுப்பாட்டு விலையை பேண முடியவில்லை. இதில் அதிர்ச்சிகரமான தகவல் என்னவென்றால், பியர் உற்பத்திக்காக வேறு மாகாணத்தவர்களால் நெல் கொள்வனவு செய்யப்படுகின்றது வடக்கு மாகாணத்திலிருந்து. அதை வடக்கு மாகாணத்திலிருந்து கொள்வனவு செய்யப்படுகின்ற நெல் அரிசியாக மீளவும் திரும்பி வரும் பொழுது அதிகளவிலான விலைக்கு வழங்கப்படுகின்றது. இதை காட்டிலும் இங்கே இருக்கின்ற அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு வங்கிக் கடன் வசதிகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை காணப்படுகின்றது. ஆனால் வேறு மாகாணங்களில் இருப்பவர்களுக்கு இலகுவாக கடன் வசதிகள் ஒழுங்குபடுத்தி கொடுக்கப்படுகின்றன வங்கிகளால். இவ்வாறான பல பிரச்சினைகள் இந்த அரிசி விலையிலே காணப்படுகின்றன. அரிசி விலையை கட்டுப்பாட்டு விலையில் பேண முடியாமல் இருப்பதற்கு இவ்வாறான பல சிக்கலான விடயங்கள் காணப்படுகின்றன. இந்த நிலைமையில் வடக்கு மாகாணத்தினுடைய ஆளுநர், கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர் ஆகியோர் வடக்கு மாகாண அரிசியாலை உரிமையாளர்களை சந்தித்து கலந்துரையாடியிருக்கிறார்கள். கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை விற்பது தொடர்பாக இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்ற நிலையில், இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில் வடக்கு மாகாணத்தில் இன்னும் ஒரு மாதத்திற்குள் அரிசியினுடைய விலை நிச்சயம் குறைவடையும் என்று வடக்கு மாகாணத்தில் உள்ள பிரதான அரிசி ஆலைகளின் உரிமையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அத்தோடு எதிர்வரும் காலங்களில் வடக்கு மாகாணத்தில் உள்ள அரிசி ஆலை உரிமையாளர்களே வடக்கு மாகாணத்தில் விளையும் நெல்லின் பெரும்பகுதியை கொள்வனவு செய்வதற்குரிய பொறிமுறை உருவாக்கப்படும் என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் ஆளுநர் நா வேதநாயகன் ஆகிய இருவரும் கூட்டாக தெரிவித்திருக்கின்றார்கள். கடற்றொழில் அமைச்சரும் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான கௌரவ அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் ஆகியோர் அவர்களினுடைய தலைமையில் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் மாலை வடக்கு மாகாண அரிசி ஆலை உரிமையாளர்களுடனான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது.
ஆரம்பத்தில் இந்த சந்திப்பின் போது கருத்து வெளியிட்ட ஆளுநர் அரிசியின் விலையில் ஏற்பட்ட சடுதியான அதிகரிப்பால் ஏழைகள் கொள்வனவு செய்ய முடியாத நிலைமை காணப்படுவதாக குறிப்பிட்டதோடு அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட விலைக்கு அரிசியை விற்பனை செய்யக்கூடிய நிலைமை இல்லாதிருப்பதற்கான காரணத்தை கேட்டறிந்து கொண்டார். இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியையும் நிர்ணய விலையில் விற்பனை செய்யாமல் அவற்றின் லேபிள்கள் மாற்றப்பட்டு அதிகரிக்கப்பட்ட விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக அரிசி ஆலை உரிமையாளர்களால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பில் கூடிய கவனம் செலுத்துமாறு மாவட்ட நுகர்வோர் அதிகார சபைக்கு ஆளுநர் வேதநாயகன் பணிப்புரை விடுத்திருந்தார். இங்கு கருத்து வெளியிட்ட அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் அரிசியை வைத்துக்கொண்டு தட்டுப்பாடு ஏற்படுத்தப்பட்டமை எல்லோருக்கும் தெரியும் எனவும் அவ்வாறான நிலைமை தொடரக்கூடாது என்பதில் அரசாங்கம் மிகுந்த கவனத்தோடு இருப்பதாகவும் குறிப்பிட்டார். அரிசியாலை உரிமையாளர்களான உங்களை நஷ்டத்தில் வீழ்த்துவதையோ மக்களை கஷ்டத்தில் வீழ்த்துவதையோ விரும்பவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். அத்தோடு அரசாங்கம் எதிர்காலத்தில் 3 இடங்களில் புதிதாக அரிசி ஆலையை அமைப்பதற்கு திட்டமிடுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் நெல்லை கொள்வனவு செய்த போது நீங்கள் அதை அரிசியாக்கும் போது நிர்ணயமாகும் விலையை விட தற்போது அதிக விலைக்கே விற்பனை செய்வதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அரிசி ஆலை உரிமையாளர்களை பழிவாங்குவதாக நினைக்க வேண்டாம் என்றும் அதிகமான ஏழைகள் வாழும் மாகாணம் எமது மாகாணம் என்பதை கவனத்தில் எடுத்து சமூக பொறுப்புடன் செயற்படுமாறும் அமைச்சர் வலியுறுத்தியிருந்தார். இங்கு கருத்து வெளியிட்ட மூத்த விரிவுரையாளர் கலாநிதி அகிலன் கதிர்காமர் வடக்கு மாகாணத்தினுடைய தேவையை விட 2.5 மடங்கு அதிக நெல் உற்பத்தி செய்யப்படுவதாக சுட்டிக்காட்டினார். இதன்போது கருத்து வெளியிட்ட அரிசி ஆலை உரிமையாளர்கள் வடக்கு மாகாண விவசாயிகளின் நெல்லை வேறு மாகாணங்களைச் சேர்ந்தவர்கள் பியர் உற்பத்திக்கு கொள்வனவு செய்கின்றார்கள். அத்துடன் இங்கிருந்து அவர்கள் நெல்லை கொள்வனவு செய்து கொண்டு சென்று திருப்பி எங்களுக்கு அதிக விலைக்கு வழங்குகின்றனர். எங்களுக்கு வங்கிகளூடாக அதிகளவான கடன் வசதிகள் கிடைப்பதில்லை, ஆனால் அவர்களுக்கு கிடைக்கின்றது. இங்கு போதிய அளவு களஞ்சிய வசதிகள் இருக்கும் நிலையில் வங்கிகள் கடன் எல்லையை அதிகரித்து வழங்கினால் எம்மால் விவசாயிகளிடமிருந்து அதிக நெல்லை கொள்வனவு செய்யக்கூடியதாக இருக்கும் என்று குறிப்பிட்டார்கள். இது அரிசியாலை உரிமையாளர்கள் தரப்பிலிருந்து வழங்கப்பட்ட கருத்தாக இருக்கின்றது. மேலும் நெல் அறுவடைக்கு முன்னராகவே நெல்லுக்கான மற்றும் அரிசிக்கான விலையை நிர்ணயம் செய்வதனூடாக இவ்வாறான நெருக்கடி நிலைமையை தவிர்க்க முடியும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டார்கள். நெல் மற்றும் அரிசி விலை நிர்ணயம் தொடர்பில் துறைசார் அமைச்சரோடு கலந்துரையாடுவதாக கௌரவ அமைச்சர் குறிப்பிட்டதுடன் வங்கிகளுடனும் கலந்துரையாடுவதாக கௌரவ ஆளுநர் தெரிவித்தார். இதேவேளை இறக்குமதி செய்யப்படும் அரிசி மற்றும் ஏற்கனவே ஆலைகளின் இருப்பில் உள்ள அரிசிகள் தற்போதைய நிலைமைக்கு போதுமான அளவில் இருப்பதாகவும் விலை அதிகரிப்பு இனி இருக்காது எனவும் குறிப்பிட்ட அரிசி ஆலை உரிமையாளர்கள் கருத்து தெரிவித்திருந்தார்கள். இன்னும் ஒரு மாதத்தில் அரிசியினுடைய விலை 200 ரூபாவை விட நிச்சயம் குறைவடையும் என்றும் அவர்கள் நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இன்னமும் ஒரு மாதத்தில் இந்த அரிசியினுடைய விலை கட்டுப்பாட்டு விலையில் விற்கப்படக்கூடியதாக அமையுமா என்பதனை பார்க்க வேண்டி இருக்கின்றது. அதற்கு முன்பதாக அந்த விலையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கு முன்னெடுக்கப்பட வேண்டிய இங்கே தெரிவிக்கப்பட்ட அந்த விடயங்களை அரசாங்கமும் அரிசி ஆலை உரிமையாளர்களும் முன்னெடுப்பார்களா? குறிப்பாக வங்கிகள் இந்த கடன் வசதிகளை அவர்களுக்கு செய்து கொடுக்குமா? இது போன்ற பல்வேறு விடயங்கள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டி இருக்கின்றது. இந்த பிரச்சனை தொடர்பாக பாராளுமன்றத்திலும் விவாதிக்கப்பட்டது. ஆகவே அவர்கள் கூறியவற்றை நிறைவேற்றுவார்களா என்கின்ற கேள்வி வாக்களித்த மக்களிடம் இருக்கின்றது. ஆகவே அரிசியினுடைய விலை வருகின்ற காலப்பகுதியில் கட்டுப்பாட்டு விலையில் விற்கக்கூடியதாக இருக்குமா? அதற்கு எவ்வாறான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் முன்னெடுக்கப் போகின்றது? நன்றி நேர்களே, மற்றுமொரு செய்தி தொகுப்பில் சந்திக்கலாம். அதுவரை தொடர்ந்தும் உடனுக்குடனான செய்திகளை அறிந்து கொள்வதற்கு சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.